بسم الله الرحمن الرحيم. نحمد الله ونصلي ونسلم على رسول الكريم. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா உங்களுக்கு நீர் வசதியை தந்திருக்கிறானா? நீங்கள் அவனை அதிகமாக அவனுக்கு நன்றியுடன் நடந்து கொள்ளுங்கள், அவனை அதிகமாக ஞாபகம் செய்யுங்கள். ஏனென்றால் உலகில் சில நாடுகளில் மக்கள் குளங்களுக்கு பக்கத்தில் வாழ்கிறார்கள், கடலுக்கு பக்கத்தில் வாழ்கிறார்கள், நதிகளுக்கு பக்கத்தில் வாழ்கிறார்கள். அதே போன்று சிலருக்கு அல்லாஹ் நீரூற்று வசதியை கொடுத்திருக்கிறான். நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் வாழக்கூடிய நிலைமைகளை பார்க்கிறோம். கிணறு வசதி சிலருக்கு இருக்கிறது, குழாய் நீர் வசதியை சிலர் பெற்றிருக்கிறார்கள். இப்படி தாராளமாக நீர் வசதியை நீங்கள் பெற்று வாழ்ந்தால் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அதிக அதிகமாக ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருங்கள். அல்லாஹ் மேலும் எங்களுக்கு அந்த தண்ணீர் வசதியை தருவான். உலகில் சில நாடுகளிலே பாலைவனங்களில் மக்கள் வாழ்கிறார்கள். குடிப்பதற்கு குளிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். சிலர் தண்ணீரை பெற்றாலும் சுத்தமான நீரை பெறுவதில்லை. இப்படியான நிலையில் அல்லாஹ் எமக்கு தண்ணீர் வசதியை தந்திருக்கிறானா? அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துவோம். ஆற்றங்கரைகளையும் குளத்துக்கரைகளையும் கடற்கரைகளையும் ஏனைய நீரூற்றுள்ள இடங்கள், அதே போன்று கிணறு போன்ற தண்ணீர் உள்ள இடங்களை நாங்கள் சுத்தமாக வைப்போம். அதன் மூலமாக மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், ஏனைய அனைவருமே பயனடைவார்கள். சுற்றாடல் சுத்தமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் பொழுது குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள், வீண்விரயம் செய்யாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். தண்ணீர் மிகப்பெரிய ஒரு நியாமத், அல்லாஹ்வுடைய அருட்கொடை. அதை நாம் வீண்விரயம் செய்யக்கூடாது. அல்லாஹு தாலாவுடைய அந்த நியாமத்துக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று அதிகமாக ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.